Hi friends, welcome to Sujithra kitchen. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்க வந்து எப்பயுமே வந்து நம்ம சாப்பிட வைக்கவே முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து ஈஸி மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராகவே சாப்பிட்ருவாங்க. இது ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1லேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்குள்ளே இது நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டில் நீங்கள் குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நான் அதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, என்னுடைய குழந்தைக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் மாவு எடுத்திருக்கேன். அதாவது வந்து 3 கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இது தோசை மாவு தான். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பனானா, இது நான் வந்து செவ்வாழை பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தில் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். நான் செவ்வாழை பழம் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை, அதுக்கு அடுத்தது ஏலக்காய் தூள். இவ்வளோ தான் தேவைங்க. ஈஸியாகவே குழந்தைங்கள மார்னிங் சாப்பிட வச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாவில் வந்து இந்த பனானாவை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பனானாவோட ஆட் பண்ணி இதையும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பனானாவும் மாவும் நல்லா தோசை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை, நம்ம வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்டு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நான் ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து ஜீரகத்தூள் இருந்துச்சுன்னா கூட போட்டுக்குங்க. இப்போ என்கிட்ட இல்லாததுனால அதை நான் சேர்த்துக்கல. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஜீரணமாகும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா வந்து தோசை பதத்துக்கு நல்லா, தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம வந்து இது வந்து தோசை ஊற்றிட வேண்டியதான். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆக்கிக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிடலாம். சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க வந்து சாப்பிடாத அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை ஊற்றி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே வந்து உங்கள் குழந்தைக்கு ஊற்றி இந்த மாதிரி வந்து சாப்பிடாத அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராகவே சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். அழகாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஸ்நாக்ஸாகவும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. சாப்பிட்ட திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.